வலம்புரி சங்கு வாங்கி வீட்டில் வச்சுக்கணும். அதனோட நுனிபாகம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து இருக்கணும். இந்த சங்காபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா அந்த ஜலத்தை சங்கில் வச்சு அந்த ஜலத்தை கங்கா மாதாவாக பிரார்த்தனை பண்ணி, கங்கையாக பிரார்த்தனை பண்ணி, நம்ம வீட்டில் விக்கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி அபிஷேகம் பண்ணி முடித்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சு விடுறது. சார், எங்கள் வீட்டில் விக்கிரகம் கிடையாது, ஆனால் நான் சங்கு வச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது? அந்த சங்கை ஜலத்தை நிரப்பி அந்த நுனி வடக்கு அல்லது கிழக்க பார்த்து இருக்கணும். ரெண்டு புஷ்பத்தை போட்டு அதில் கங்கா மாதாவை நல்லா மனசில் வேண்டிண்டு ஊதுபத்தி கற்பூரம் அந்த சங்குக்கு காண்பித்து, மாவிளை இருந்ததுன்னா மாவிளை, இல்லை வெத்தலை இருந்ததுன்னா வெத்தலை, இல்லைன்னா தர்பை, அதை வச்சு அந்த தீர்த்தத்தை முதல்ல உங்களுக்கு புரோக்ஷணம் பண்ணிக்கணும். வீடு